வணக்கம். நம்மால கேட்கவே முடியாத ஒரு சத்தம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா அந்த சத்தத்தை நம்மால கண்டிப்பா உணர முடியும். ஏன் நம்ம மனசையே குழப்ப முடியும். திடீர்னு எந்த காரணமுமே இல்லாம உங்களுக்குள்ள ஒரு பயம் இல்ல ஒரு பதட்டம் வந்திருக்கா? இந்த மாதிரி சொல்ல முடியாத உணர்வுகளுக்கு பின்னால ஒரு அறிவியல் ஒளிஞ்சிருக்கலாம்.
அது மட்டும் இல்ல, சில சமயம் தனியா இருக்கும்போது கூட யாரோ நம்மள பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி, இல்லனா நம்ம பக்கத்திலேயே நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இந்த மாதிரி ஒரு அமானுஷ்யமான உணர்வு நிறைய பேருக்கு வந்திருக்கு.
அப்போ இதுதான் நம்மளோட இன்னைக்கு ஆய்வோட முக்கியமான கேள்வி. கேட்காத ஒரு சத்தம் ஒரு மனுஷனோட மனநிலைய பாதிச்சு அவனை பைத்தியமாக்க முடியுமா? வாங்க, இத பத்தி ஆழமா பார்க்கலாம்.
நம்மளோட இந்த மர்மமான விசாரணைக்கு மூல காரணமே இன்ஃப்ராசவுண்டுன்னு சொல்லப்படுற ஒரு குறைஞ்ச அதிர்வெண் கொண்ட சத்தம்தான். அந்த பேர் உங்களுக்கு புதுசா இருக்கலாம், ஆனா அது நம்மள சுத்தி எப்பவுமே இருக்கும்.
சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம காதால கேட்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ஃப்ரீக்வன்சி கொண்ட சத்தம் இது. ஆனா காதுக்கு கேட்கலைனாலும் நம்ம உடம்பால அதை ஒரு விதமான அதிர்வா உணர முடியும்.
சயின்ஸ் படி பாத்தீங்கன்னா இதுதான் அதோட அளவுகோல். மனுஷங்களால பொதுவா 20 ஹெர்ட்ஸுக்கு மேல இருக்கிற சத்தத்தை தான் கேட்க முடியும். அதுக்கு கீழே வர்ற எல்லாமே இன்ஃப்ரா சவுண்டு தான். சொல்லப்போனா இதுதான் நம்மால கேட்க முடியாத அந்த ஒலி அலைகளோட பார்டர்.
சரி, இந்த infrasound எங்க இருந்து வருது? பாத்தீங்கன்னா இயற்கையாவும் சரி செயற்கையாவும் சரி இதுக்கு நிறைய மூலங்கள் இருக்கு. புயல், கடல் அலை, நிலநடுக்கம் மாதிரி இயற்கை சீற்றங்கள்ல இருந்து பெரிய பெரிய ஃபேக்டரி மெஷின்கள், காத்தாலைகள் வரைக்கும் இதை உருவாக்குது. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, யானைகள் மாதிரி சில விலங்குகள் கூட தங்களுக்குள்ள பேசிக்கிறதுக்கு இந்த இன்ஃப்ராசவுண்டை தான் பயன்படுத்துது.
ஓகே, இந்த கேட்காத சத்தம் நம்மள சுத்தி இருக்கு. அதனால நமக்கு என்ன? அது நம்ம உடம்பையும் மனசையும் நேரடியா எப்படி பாதிக்குதுன்னு இப்ப பார்க்கலாம். இதுக்கு பின்னால இருக்கிற சயின்ஸை பார்ப்போம். நம்ம உடம்புல இருக்கிற கண்கள் மாதிரி உறுப்புகளுக்கு இயற்கையாவே ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி இருக்கு. இன்ஃப்ராசவுண்ட் அலைகள் அந்த ஃப்ரீக்வன்சியோட மேட்ச் ஆகும்போது ரெசோனன்ஸ்னு ஒரு விளைவு ஏற்படுது. சிம்பிளா சொன்னா, இது நம்ம உடல் உறுப்புகள்ல ஒரு சின்ன அதிர்வை உண்டாக்கி நம்ம மூளைக்கு போற சிக்னல்ஸை கன்ஃபியூஸ் பண்ணி நம்ம மூட்டையை மாத்திடுது. இதுல எந்த மேஜிக்கும் இல்ல, இது பியூர் பிசிக்ஸ். இந்த சயின்டிபிக் விளைவால நமக்கு வர்ற உணர்வுகள் தான் இதெல்லாம். காரணமே இல்லாத பயம், தலை சுத்தல், நெஞ்சில ஒரு மாதிரி இறுக்கமா இருக்கிறது, சிலருக்கு கண்கள் அதிர்றதுனால நிழல் அசைற மாதிரியும் யாரோ பக்கத்துல நிக்கிற மாதிரியும் கூட தோணும். இதனால தான் பாருங்க, நிறைய இடங்களுக்கு பேய் வீடு இல்ல அமானுஷ்யமான இடம்னு பேர் வருது.
இப்ப நாம பார்த்த இந்த அறிவியலை உலகத்துல நடந்த சில மர்மமான சம்பவங்களோட பொருத்தி பார்க்கலாம். அப்போதான் நமக்கு இன்னும் தெளிவா புரியும்.
இதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு தி ஹம் நிகழ்வு. உலகத்தோட பல பகுதிகள்ல மக்களுக்கு தொடர்ந்து ஒரு மாதிரி குறைஞ்ச சத்தத்துல முணுமுணுப்பு கேக்குதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியல. இன்ஃப்ராசவுண்ட் பத்தின ஆய்வுல இத ஒரு முக்கியமான ஆதாரமா பாக்குறாங்க.
இதுக்கு சயின்ஸ் என்ன விளக்கம் கொடுக்குதுன்னா, ஃபேக்டரிகள், நம்மள சுத்தி இருக்கிற சூழல், இதிலிருந்து வர நிறைய குறைஞ்ச அதிர்வெண் கொண்ட சத்தம் எல்லாம் ஒன்னா கலந்துடுது.
நம்ம மூளை என்ன பண்ணுதுன்னா, இயல்பாவே இருக்கிற பய உணர்ச்சியால இந்த சத்தத்தை ரொம்ப பெருசுபடுத்தி கேக்குது. அதனால தான் அது ஒரு மர்மமான ஹம் மாதிரி நமக்கு தோணுது.
சரி, இப்போ ஆதாரங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். வாங்க, இந்த இன்ஃப்ராசவுண்ட சுத்தி இருக்கிற கட்டுக்கதைகள் என்ன, உண்மைகள் என்னன்னு ஒன்னொன்னா பிரிச்சு மேயலாம். இதுதான் இருக்கிறதுலயே பெரிய கட்டுக்கதை. இன்ஃப்ராசவுண்ட் கேட்டோன்னே ஒருத்தர் பைத்தியம் ஆயிடுவார்னு சொல்றதெல்லாம் சினிமாவுல மட்டும்தான் நடக்கும். உண்மை என்னன்னா, ரொம்ப நேரம் இந்த அலைகளுக்கு நடுவுல இருந்தா அது மன அழுத்தத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தலாம். ஆனா உடனே ஒருத்தர் மனநோயாளி ஆகிட மாட்டார்.
அடுத்ததா வர்றது இது ஒரு மைண்ட் கண்ட்ரோல் வெப்பன்ங்கிற கான்ஸ்பிரசி தியரி. ஆமா, இத பத்தி சில ராணுவ ஆராய்ச்சிகள் நடந்திருக்கு. ஆனா பொதுமக்களை கட்டுப்படுத்த இது ஒரு ஆயுதமா பயன்படுத்தப்படுதுங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இது வரைக்கும் கிடையாது.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நான் தெளிவுபடுத்தணும். உங்க மொபைல் ஃபோன், யூடியூப் வீடியோஸ் இல்ல நீங்க கேட்கிற சாதாரண பாட்டு, இதெல்லாம் உண்மையான ஆபத்தான இன்ஃப்ராசவுண்டை உருவாக்காது. சோ நீங்க இதை நினைச்சு பயப்பட தேவையில்லை. நீங்க 100% சேஃப். இந்த ஆய்வோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இங்க நாம இந்த மர்மத்தை தீர்த்தது மட்டும் இல்ல, மனித உணர்வுகளை பத்தி இது நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குதுனோ யோசிக்க போறோம். இந்த ஒரு சக்தி வாய்ந்த சிந்தனையோட முடிச்சுக்கலாம். சில சத்தங்களை நம்ம காதால கேட்க முடியல, ஆனா அது நம்ம மனச போட்டு கலக்குது. இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உண்மையான பயம் வெளியிலிருந்து வர்ற ஒரு அச்சுறுத்தல் இல்ல, அது நம்ம மூளைக்குள்ள நடக்கிற ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தான்.
இப்போ சொல்லுங்க, இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி விவரிக்க முடியாத உணர்வுகளை நீங்க எப்பதாவது அனுபவிச்சிருக்கீங்களா? உங்க கருத்துக்களை மறக்காம எங்களோட பகிர்ந்துக்கோங்க.